இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு விஷயம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் இந்த உலகத்துக்கே அச்சாணியாக திகழும் இல்லையா? அது வந்து இந்த உலகத்துக்கே அது வந்து பொதுவான விஷயமா இருக்கும். அது இல்லைன்னு சொன்னா மனித மாண்பு இருக்காது, ஒரு இயற்கை வந்து இயங்காது. சில விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா, இது இல்லைன்னா அந்த உலகமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற விஷயம். அவ்வளவு முக்கியமாக இந்த உலகமே இயங்குறதுக்கான விஷயம் இன்னைக்கு நம்ம தியானிக்க இருக்கிறோமா? அது என்ன என்று நற்செய்தி படிக்கணும் நாம. நாங்க அதுக்கு முன்னாடி இந்த ஒரு நிகழ்வை நாம உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நாங்கள் கேட்டகிசம் கிளாஸ் எடுக்கும் பொழுது சின்ன பிள்ளைகள்கிட்ட ஒரு செய்தி சொல்லுவோம், ஒரு விளையாட்டு கேம் நடத்துவோம். என்னன்னு சொன்னா, இது வந்து கேட்டகிசம் கிளாஸ் மட்டும் கிடையாது, பெரியவங்க கூட இருக்கலாம். பெரியவங்க அன்பியம் சில மீட்டிங்லாம் வச்சு அந்த மாதிரி கூட இருக்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தும். இது நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏதாவது ஒரு பையனை இல்லை ஒரு நபரை கொண்டு வந்து முன்னே நிறுத்தி வச்சுக்குவோம், முன்னே நிற்க வச்சுக்குவோம். கூட்டத்தை பார்த்து கேட்போம், இதை பாருங்க, இந்த நபர், அதாவது எங்க கூட நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிற நபர், நீங்க என்ன சொன்னாலும் செய்வார், இவர் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் சொல்லுவோம். அப்போ அந்த மக்கள், அந்த கும்பல் நான் சொல்லுவோம், என்னென்னமோ சொல்லுவாங்க. அதை பண்ணு, பாட்டு பாடு, டான்ஸ் ஆடு, சில பேர் குட்டிக்காரணம் போடுன்னுவாங்க, இஷ்டத்துக்கு நீ அது என்னென்னமோ சொல்லுவாங்க. இது என்ன அவ்வளோ தரும், அவ்வளோ ஆசை, இவர் எல்லாம் நமக்கு செய்யணும் சொல்லிட்டு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க. சில பேர் வித்தியாசமா சொல்லுவாங்க, இந்த மிருகங்கள் மாதிரி செஞ்சு காட்டு, நாய் மாதிரி குலைச்சி காட்டு, என்னமோ சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவார், செய்யறேன், ம் ம் சரி சரி செய்யறேன் என்று இவர் என்ன பண்ணுவார், அதுக்கு எல்லாத்துக்கும் ஆமோதிப்பார், சரி சரின்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், சரி ஓகே, சரி அப்பா, சரி அப்பா, சரி சரி இவர் சொல்லுவார். கொஞ்சம் ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு, சரிப்பா நீங்க சொல்ற எல்லாத்தையும் இப்போ செய்வார், அதுக்கு முன்னாடி பைபிள்ல ஒரே வசனம் படிச்சுட்டு அப்புறம் நாம என்ன பண்ணலாம், இவர் நம்ம செய்ய சொல்லலாம், சொல்லலாமா அப்படின்னு எல்லாரும் பண்ணுவாங்க, சரி கத்துவாங்க. அப்படி எப்படி பைபிள்ல ஒரு வசனம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இவரை நம்ம என்ன செய்ய சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரும் பண்ணுவாங்க, சரி என்னுவாங்க. சரி ஓகே பைபிள் எடுங்க பார்ப்போம் என்று சொல்லி மத்தேயு 7ஆம் அதிகாரம் எடுத்துக்குவோம். நம்ம கையில எடுத்து இந்த வசனத்தை வாசிப்போம். வாசிங்க. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இந்த பகுதி வாசிப்போம். எல்லாம் ஆர்வமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. ஏன்னா நமக்கு நம்ம சொன்னதெல்லாம் செய்ய போறான். இப்ப மக்கள்லாம் அப்படியே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனால் இப்ப நம்ம வாசிச்ச வசனம் எது? பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம், மற்றவங்க உங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அவற்றை நீங்க என்ன பண்ணும், அவங்களுக்கு செய்யுங்க. இதுதான் இந்த வசனம். பாத்தீங்களாப்பா? பைபிள்னா வார்த்தை அது கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தைகள் தான் இது. அப்போ இப்ப கடவுள் என்ன சொல்லிருக்காரு பாருங்க பாப்போம். உங்களுக்கு இவன் என்ன செய்யணும்னு நீங்க விரும்புனீங்களோ அதெல்லாத்தையும் நீங்க இவனுக்கு செய்யுங்க. எப்படி என்ன சொன்ன, இவர் வந்து என்ன சொன்னார், இவர் மாதிரி நான் ஒரு அனிமல் மாதிரி செஞ்சு காட்ட சொன்னேன் இல்லையா, ஒரு அனிமல் மாதிரி செஞ்சு காட்ட சொன்னேன். இப்ப நீ செய் பாப்பான்னு உடனே அப்போ அவன் என்ன பண்ணுவார், அப்படியே அமைதியாவார். அம்மா நீங்க என்ன சொன்னீங்க, இவனை நாய் மாதிரி குலைக்க சொன்னீங்களா, நீங்க குலைச்சி காட்டுங்க பார்ப்போம். ஒரு ஒரு நாள் சொல்லுவோம் நாங்க. எல்லாம் அப்படியே அமைதியாவாங்க. யாரும் செய்ய முன்வர மாட்டாங்க. ஏன்? பிறர் எனக்கு செய்யணும், நான் பார்ப்பேன், என்னை மகிழ்விக்கணும், என்னை வந்து ஆனந்தப்படுத்தணும் இல்லையா, என்னை அன்பு செய்யணும், என்னை நேசிக்கணும், என்னை மன்னிக்கணும், எனக்கு எல்லாம் செய்யணும். நானு எதுவும் செய்ய மாட்டேன். இது எந்த வகையில் சரி? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் சொன்ன இல்லையா, இந்த உலகத்தையே இயங்க வைக்கக்கூடிய மிக மிக அச்சாணின்னு சொல்லலாம். நான் சொல்ல, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்றார். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு யூதர்கள் இந்த வசனத்தை எருசலேம் தேவாலயத்துல பொன் தகடுல, தங்க தகடுல அப்படியே அப்படியே அச்சா புது வச்சு அப்படி மேல வச்சிருப்பாங்களாம். அந்த வாசல்ல வச்சிருப்பாங்களாம்.
எல்லா வீடுகளுடைய வாசல்லையும் அதை பொதிச்சு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே அந்த அதை அச்சா பதிச்சு வச்சிருப்பாங்க. இந்த வசனத்துக்கு பெயரே பொன் விதின்னு சொல்லுவாங்க. என்ன விதி? பொன் விதின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ என்ன ஒருத்தவன் அன்பு செய்யணும்னு ஆசைப்படுறேன், நான் என்ன பண்ணணும்? அவன் அன்பு செய்யணும். நான் எல்லாரையும் அன்பு செய்யணும்னு வச்சுக்கோமே, அங்கே ஏது பிரச்சனை? அங்கே சண்டை சச்சரவு அங்கே எப்படி வந்துடும்? யோசிச்சு பாருங்க. எல்லாரும் என்னை மன்னிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் விரும்புறேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? எல்லாரையும் நான் மன்னிப்பேன். யாரும் என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? எல்லார்கிட்டையும் உண்மையா இருப்பேன். யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட விஷயம் தெரியுங்களா இது? நம்ம என்ன சொன்னோம் இல்லையா, இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற சில அச்சாணி இருக்குன்னு சொன்ன முக்கிய அந்த அச்சாணி. இவ்வாறு ஒவ்வொருவரும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஒவ்வொரு யோசிச்சு பாருங்க, நான் எல்லாரையும் அன்பு செய்வேன், நான் எல்லாரும் நேசிப்பேன், நான் யாருக்கிட்டையும் போய் ஒரு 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 புறம் கூற மாட்டேன், நான் யாரையும் நான் வெறுக்க மாட்டேன். இப்படி நீ எல்லாரும் இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்துட்டா வேற ஒண்ணுமே வேணாங்க உலகத்துல. உலகத்துல ஒன்றும் தேவை கிடையாது. இந்த விதிக்கு பெயர் பொன் விதின்னு சொல்லுவாங்க, தங்க விதி. அந்த கீழே வர பகுதி வாசிக்கணும் நம்ம. இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. கடவுள் சொன்ன அத்தனை இறை வார்த்தையும் இதை தான் சொல்லுது. திருச்சட்டம் அத்தனைக்கும் அத்தனைக்கும் இந்த வசனம்தான் மையம். நான் சொல்ல பைபிள் பாருங்க, இதுதான் பொன் விதின்னு சொல்லுவாங்க. திரும்ப சொல்றேன் பாருங்க, பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். பிறர் என்ன நேசிக்கணும், நீ நேசி. பிறர் என்ன மன்னிக்கணும், நீ மன்னி. பிறர் என்ன பொய் சொல்லக்கூடாது, நீ பொய் சொல்லாம உண்மையானவனா இரு. மற்றவங்க உண்மையதான் பேசணும், நீ மாசம் உண்மையை பேசு. மற்றவங்க கோவப்படக்கூடாது, நீ கோவப்படாம இரு. எல்லா விஷயங்களும் சொல்லுங்க பாப்போம். இப்ப யோசிச்சு பாருங்க, இது பொன் விதியா இல்லையா? முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற இந்த உலகத்துக்கே பொதுவான நியதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த உலகமே இயங்குகின்ற அச்சாணி இதுவா இல்லை? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இவ்வாறாக ஒவ்வொருவரும் இருந்தால் இந்த உலகமே அமைதி பூங்காவா திகழுமா திகழாதா?
இந்த உலகமே அன்பா இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த விதிக்கு பொன் விதின்னு தங்கமான விதின்னு பேர் வைக்கிறது பொருந்துமா பொருந்தாதா? சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலே இந்த பொன் விதியை கடைபிடிப்போம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கடைபிடிச்சா இந்த உலகத்துல ஏங்க இந்த உலகத்துல தீமைங்கிறது இருக்குமா? மற்றவங்க தீமை செய்யக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிற நான் யாருக்குமே தீமை செய்யாம அன்புதான் நமக்கு முக்கியம் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல ஏதுங்க கெட்டது? புரியுதுங்களா? அப்ப எவ்வளவு பொருத்தமான பேர் பாருங்க இந்த விதிக்கு, பொன் விதின்னு பேர் வச்சது. சகோதர சகோதரிகளே, மற்றவங்க நமக்கு என்ன செய்யணும்னு நாம விரும்புகிறோமோ முதல்ல நாம அதை அவங்களுக்கு செய்வோம். அப்படி செய்தால் இந்த உலகம், நாம் இருக்கின்ற படைப்புகள் அனைத்தும் மகிழ்ச்சியா இருக்கும். யாரும் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க, யாருக்கும் துன்பம் வராது இல்லையா? ஏன்னா அன்பையே நம்ம எல்லாரும் பகிர்ந்து கொண்டு போது ஏன் துன்பம் அப்படி ஒரு சொல்லுங்க பார்ப்போம். இது ஆன்மா சுத்தமா இருக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே பொன் விதியை கடைபிடிப்போம். அதற்கான வரங்களை ஆண்டவரிடத்திலே ஜெபித்து பெறுவோம். நன்றி, நாளை சந்திப்போம்.